அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Welcome back to my HADEES துஆக்கள் channel.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நம்ம பதிவில் ஒருவரை ஐநேர தொழுகையாளியாக மாற்றும் ஒரு அமல் மற்றும் கணவன் மனைவிக்கிடையே ஏற்படும் பிரச்சனைகளை தீர்க்கும் ஒரு அமலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். இந்த அமலை கணவன் மனைவிக்கோ, மனைவி கணவனுக்கோ, அல்லது வீட்டில் உள்ள சகோதரர்கள், பிள்ளைகள் என பொதுவாக நம்ம யார் நினைக்கிறோமோ அவங்களுக்காக இந்த அமலை நாம் செய்து கொள்ளலாம். நான் இரண்டு அமலை சொல்கிறேன். முதலாவதாக, இந்த அமலை செய்வதற்கு முன்னாடி இரண்டு ரகாத் நஃபிலான தொழுகையை தொழுது கொள்ளுங்க. பிறகு இந்த தொழுகையை தொழக்கூடாத நேரத்தை தவிர்த்து, அதாவது ஃபஜர் இஷ்ராக் வரையும் அசர் மகரிப் வரையும், இரவில் வந்து பன்னெண்டு பன்னெண்டரை வரைக்கும் தவிர்த்து மற்ற நேரத்தில் ரெண்டு ரக்கா தொழுது கொள்ளுங்க. அப்புறம் இந்த தொழுகை தொழுது விட்டு யா அகமு நூற்றி இருபத்தைந்து தடவை ஓதணும். யா அகமு நூற்றி இருபத்தி ஐந்து தடவை ஓதிட்டு பிறகு ஒரு கிளாஸ் தண்ணீரில் ஓதிக்கொள்ளுங்க. நீங்கள் யார் தொழுகையாளியாக ஆக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஓதி கொடுத்துருங்க. நீங்களும் தொழுகையாளி ஆகணும்னா நீங்களும் கொடுத்து கொள்ளலாம். அந்த தண்ணீரை குடித்துவிட்டு அல்லாவிடம் தொழுகையாளியாக மாற வேண்டும் என அல்லாவிடம் துவா செய்து கொள்ளுங்க. இந்த தண்ணீரை குடிக்க குடிக்க நிச்சயம் அவர் தொழுகையாளியாக ஆகிவிடுவார் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது அமல் வந்து நூற்றி பதினோரு முறை சூரத்துல் ஃபாத்தியா, அதாவது இந்த சூறாவை பிஸ்மில்லா ரஹ்மான் இர்ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் அப்படின்னு ஆரம்பம் செஞ்சு முடிக்கணும். நூற்றி பதினோரு முறை ஓதி தண்ணீரில் ஊதி கொடுத்தீங்கன்னா உங்கள் கணவருடைய மனது இலகுவாகிவிடும், அன்பு அதிகரிக்கும், அவர் தொழுகையாளியாக மாறிடுவார் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ். இதில் நான் ரெண்டு அமல் சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து பொதுவாக யாருக்கு வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். இரண்டாவது அமலும் உங்கள் கணவருக்காகவும் நீங்கள் செய்து கொள்ளலாம். இல்லை ரெண்டுமே சேர்த்து செய்யணாலும் செய்யலாம். அதில் வந்து உங்கள் விருப்பம். ரெண்டும் பலன் தரக்கூடியது தான். எப்போதுமே ஒரு விஷயம், எந்த ஒரு துவாவும் நாம் ஆரம்பம் செய்வதற்கு முன்னாடி சலவாத் வந்து பதினோரு முறை ஓதிக்கொள்ளணும். முன்னும் பின்னும் சலவாத் பதினோரு முறை நாம் ஓதிக்கொண்டு அந்த துவாவை செய்தால் அதற்கு நல்ல பலன் கிடைக்கும்.
இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த அமல்களை செய்யுங்க. பின்னர் உங்கள் வீட்டில் எல்லோரும் தொழுகையாளியாக ஆகிவிட்டால் குடும்பத்தில் சகல கஷ்டங்களும் நீங்கி கணவன் மனைவிக்கிடையே நல்ல அன்புகள் ஏற்படும். குடும்பத்தில் அல்லாஹ்வின் கருணையால் தினம் தினமும் சந்தோஷம் ஏற்பட்டுவிடும் இன்ஷா அல்லாஹ். அனைவரும் இதன் முயற்சி செய்யுங்க. நீங்கள் துவா செய்யும் போது உங்கள் துவாவில் என்னையும் என் குடும்பத்தாரையும் சேர்த்து கொள்ளுங்கள். நானும் துவா செய்யும்போது உங்களுக்காகவும் நான் துவா செய்து கொண்டு தான் இருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். அதற்கான கூலி அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான். ஆமீன். மீண்டும் வேறொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.